தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே, தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்களே, அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சரவணபவன் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் முன்னாள் வடக்கு மாகாண சபை அமைச்சர் கௌரவ ஐங்கரநேசன் அவர்களே, அதே போல தென்மராட்சி மன்னனுடைய மைந்தன் தமிழ் தேசிய உணர்வாளர் திரு அருந்தவபாலன் அவர்களே, ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய கட்சியைச் சேர்ந்த திரு நாவலன் அவர்களே, அதே போல யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய அமைப்பாளர் திரு பொன்மாசர் அவர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிகப்பெரிய ஒரு சவாலை ஜனாதிபதி தேர்தலிலே வெறும் 27,000 வாக்குகளை பெற்ற அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்ற தேர்தலிலே 80,000 வாக்குகளை எடுத்து விஸ்வரூபம் எடுத்து 3 ஆசனங்களை சுவீகரித்து எங்களுக்கெல்லாம் தண்ணி காட்டிவிட்டு அதற்கு மேலாக வந்து இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் 17 சபைகளையும் நாங்கள் பிடிப்போம் என்றும், அதே போல யாழ்ப்பாண மாநகர சபையும் வல்வெட்டித்துறை நகர சபையும் மிக முக்கியமாக குறிவைக்கப்பட்டு அவர்களால் வேலை செய்யப்பட்டதை நாங்கள் திட்டமிட்டமாக அறிவோம். இரவு 10 மணியை கடந்து பெண்கள் அழைத்து வரப்பட்டு சிறு சிறு கூட்டங்கள் நடத்தப்பட்டு தலைவர் சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதி தோழர் சொல்லியிருக்கிறார், சிவாஜிலிங்கம் ஒரு முள்ளு பாராளுமன்றத்துக்களை எவ்வளவு தொல்லை தந்தவர், அவர் இங்கே துடைத்தெறியப்பட வேண்டும் என்று நின்றார்கள். நாங்கள் போராடினோம், வெறும் கைகளுடன் நாங்கள் நின்று போராடினோம். மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே எங்களுடைய வேட்பாளர்கள் எங்களுடைய மக்களுக்கு தெளிவூட்டினோம். இருந்தாலும் இன்னமும் பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியும். 600 வாக்குகளை JVPக்கு கொடுத்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முதல் நாள் இரவு 2 மணி நேரங்கள் நானும் இன்னொரு தம்பி கவிச்செல்வனும் போலீஸ் நிலையத்திலே அடைக்கப்படாத குறையாக வைத்து எங்களுக்கு மீது விசாரணைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து அதன் பின்னர் நாங்கள் விடுவிக்கப்பட்டோம். நான் அங்கே வைத்தே சொன்னேன், நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்கள் சாராய போத்தல்கள் 500 கொண்டு வரப்பட்டது வடமராட்சியை நோக்கி விரைந்தது என்று நான் சொன்னேன். சொன்னேன் தான் இப்பொழுது சொல்கிறேன். வேண்டுமென்றால் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள், நாங்கள் சந்திக்க தயார் என்று சொல்லியிருந்தேன். ஏன் இவர் தொப்பி எடுத்து போடணும்? வடமராட்சிகளில் 4 சபைகள் இருக்கின்றன. வல்வெட்டித்துறை அந்த JVPயுடைய தலைவரே கொண்டு தொப்பி எடுத்து போடுறார்.
அவருக்கு பதறுகிறார். வல்வெட்டித்துறை சந்தியில 3 லைட் போடுகிறீர்கள், இதெல்லாம் தேர்தல் விதிமுறை இல்லையா என்று கேட்டேன். ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் பட்டியலிட்ட பொழுது இன்ஸ்பெக்டர் முன்னால் இருந்தவர்கள் எல்லாம் ஐயா விடுங்கோ விடுங்கோ சரி என்று அவரை போகா குறையா. என என்னுடைய அந்த இரத்த அழுத்தம் அதிகரித்து அடுத்த நாள் 195 இருந்தது. நான் மனைவியோடு இந்த கேட்டா விளாண்டு நான் 150 என்று சொல்லிவிட்டு அந்த உயர் இரத்த அழுத்தத்துடனும் 11 வாக்குச்சாவடிகளுக்கும் நேரிலே சென்று எங்களுடைய வேட்பாளர்களையும் மக்களையும் முடிந்தளவு உற்சாகப்படுத்தி இந்த வெற்றியை பெற்றிருக்கோம். ஆகவே மக்களை நாங்கள் சரியாக வழிநடத்தினால் அவர்கள் எங்களுக்கு பின்னாலே வருவார்கள். இன்னமும் பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியும். பலர் எங்களுடைய பகுதியில் இருந்தான் அசம்பந்தமாக இருந்தார்கள். வெறும் 90 வாக்குகளை பெற்ற EPDPக்கு ஒரு போனஸ் ஆசனம் கிடைத்திருக்கிறது என்றால் எங்களுடைய கவனக்குறைவும் அதற்கு காரணம். ஆகவே இதை போல இல்லாமல் எதிர்காலங்களிலே எங்களுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொருவரும் மிகவும் உறுதியாக நீங்கள் அர்ப்பணிப்போடு செய்வீர்களாக இருந்தால் நாங்கள் வெறும் தேர்தல்களிலே மாத்திரமல்ல, இன விடுதலை போராட்டத்திலே ஒரு உச்ச வெற்றியை பெறுவதற்காக இந்த தமிழ் தேசிய பேரவை தொடர்ந்து குரல் கொடுக்கும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. இங்கு வந்த பொழுது 2015ஆம் ஆண்டிலே நல்லாட்சி என்று சொன்ன நாசமான போற ஆட்சியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவருடன் ஜனாதிபதியாக இருந்த முன்னாள் ஜனாதிபதி இன்றைக்கு பல நீதிமன்ற தீர்ப்புகளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மைத்திரிபால சிறிசேனவுடன் தேர்நிலவை கொண்டாடி கொண்டிருந்த சம்பந்தனையா சுமந்திரன் போன்றவர்கள் எத்தனை தடுத்தார்கள், எங்களை போட்டு பிரித்தார்கள். இனப்படுகொலை என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாமல் ஐயா போன் எடுப்பார், தம்பி இந்த முறை விடுங்கோ அடுத்த முறை பார்க்கலாம், மாமி என்ன எடுப்பார் போல். ஆனால் இன்றைக்கு CVK Sivagnanam ஐயா அவர் நடுங்குகின்ற விதத்திலே செங்கோலை தூக்கி உடைத்ததன் பின்னர் தான் விக்னேஸ்வரன் ஐயா கூப்பிட்டு சொன்னார், SIVAJILINGAM நான் இனப்படுகொலை தீர்மானத்தை கொண்டு வருகிறேன். ஆகவே எங்களை பொறுத்தளவிலே ஜனநாயக வழியிலே எவ்வாறு போராட முடியுமோ, ஏன் 2015 30 கீழ் என்ற ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் திரு செல்வராஜா கஜேந்திரனும் அதை எதிர்த்த பொழுது நான் தற்றளவில் இருந்து கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கொண்டிருந்த பொழுதும் அதை அவர்களுடன் சேர்ந்து இது ஏமாற்று நாடகம், அடுத்து கெடுக்கின்ற நாடகம், இந்த உள்நாட்டு பொறிமுறையை நம்ப முடியாது என்று சொன்னவர்கள் நாங்கள் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 2015. ஆகவே இது போன்ற பல விடயங்களை நாங்கள் உங்களோடு பேச முடியும். ஆகவே இன்றைக்கு அவர்கள் நலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
திரு கஜேந்திரகுமார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார், கொள்கை அடிப்படையிலே தான் சில புரிந்துணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு நாங்கள் சில விடயங்களுக்கு செல்வோம் என்று. அந்த வகையிலே நாங்கள் மண்டியிட மாட்டோம், முட்டுக்காலிலே நிற்க மாட்டோம். தோல்வியை தழுவினாலும் நீங்கள் சிங்கள கட்சிகளுடன் சேர்ந்து எங்களுக்கு குழி பறித்தாலும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். இன விடுதலையை வென்றெடுக்கும் வரை தொடர்ந்து உறுதியோடு போராடுவதற்கு இந்த தமிழ் தேசிய பேரவை தயாராக இருக்கின்றது. நீங்களும் நாங்களுமாக சென்று எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை வென்றெடுப்பதுதான் 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுக்கும் 1.5 லட்சம் மக்களுக்கு மேற்பட்ட அந்த அப்பாவி பொதுமக்களுக்குமான உண்மையான அஞ்சலியாக இருக்கும். இதே போல அரசியல் கைதிகள் கட்டாயமாக காணாமல் போக செய்தவர்கள் 3000 நாட்களை கடந்து வீதிகளில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் மனதிலே வைத்து தேர்தல்கள் வரும் போகும், பதவிகள் வரும் போகும். ஆனால் நாங்கள் இன விடுதலையை வென்றெடுப்பதற்கு, எங்களுடைய காலத்திலேயே வென்றெடுப்பதற்கு உறுதியோடு பயணிப்பதற்கு நீங்கள் அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இடையிலே நான் இங்கே வரும் முன்னர் தான் சற்று யோசித்து பார்த்தேன். கொஞ்சம் வித்தியாசமாக பேசினால் என்ன என்று எனக்கு பட்டது. குத்துச்சண்டை அநேகமாக முழுமையாக நடைபெறுவதாக இருந்தால் 12 ரவுண்ட்ஸ், 12 சுற்றுக்களுக்கு போகும். உலகத்திலே நன்கறியப்பட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஸ் அல்லது எக்ஸ் சாம்பியன்ஸ், முன்னாள் சாம்பியன்ஸ் மோதுகிற குத்துச்சண்டைக்கு அகில உலகளவிலே விளம்பரம் கொடுக்கப்படும், பெருந்தொகைக்கு டிக்கெட்ஸ் விற்கப்படும். சண்டை பல ரவுண்ட்ஸ் போனால்தான் அதை ரசிக்க முடியும் என்கிற எதிர்பார்ப்பிலே ரசிகர்கள் வந்திருப்பார்கள். ஆனால் தம்பிகளே, பிள்ளைகளே, நண்பர்களே, 60களின் ஆரம்பத்திலே 2 தடவைகள் குத்துச்சண்டை சாம்பியனாக வந்த ஃப்ளோயிட் பெட்டர்சனை எதிர்கொண்ட சோனி லிஸ்டன் என்கிற போட்டியாளர் சில நிமிஷங்களுக்குள்ளேயே 2வது அல்லது 3வது ரவுண்ட் என்று எனது ஞாபகம், அவரை நாக் அவுட் பண்ணினார். அங்கே வந்திருந்த குத்துச்சண்டை ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம். ஏனெனில் முதல் ரவுண்டின் முடிவிலே 2வது ரவுண்ட் ஆரம்பித்து அதுவும் போன பிறகு இன்னும் ரசிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஏமாற்றம். குத்துச்சண்டையிலே இப்படி நடப்பதுண்டு. ரெண்டொரு குத்துச்சண்டைகள் முதல் ரவுண்டிலேயே முடிவடைந்திருக்கின்றன. போட்டி ஆரம்பித்த சில வினாடிகளுக்குள்ளே. நாங்கள் தமிழ் தேசியத்தை அரசியல் அரங்கிலே ஓர் முதலீடாக கருதி செயற்பட்டு வந்திருக்கிற சக்திகளுக்கு எதிராக ஒரு புறத்திலும், சக்திகளை ஒரு புறத்திலும், சிங்கள பேரினவாதத்தின் அதிகார திமிரின் பிரதிநிதியாக எங்களை எதிர்கொண்ட NPP என்று அழைக்கப்படுகிற தேசிய மக்கள் சக்தியை மறுபுறத்திலும், மூன்றாவது முனையிலே இன்னும் சில ஐக்கிய தேசிய கட்சி உட்பட சில சிங்கள பேரினவாத கட்சிகளையும், மேலும் தமிழ் தேசிய அரங்கிலே அங்குமிங்குமாக ஓடித்திரிய ஆரம்பித்திருக்கிற சில தமிழ் அரசியல் கட்சிகளை நான்காவது முனையிலுமாக இந்த தேர்தலிலே சந்தித்தோம். நடந்து முடிந்த முதலாவது சுற்று ஒரு திட்டவட்டமான சமிஞ்சையை காட்டியிருக்கிறது. தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே தமிழ் தேசிய பேரவை என்கிற சக்தி எதிர்காலத்திலே எதை சாதிக்கப் போகிறது என்பதை இந்த முதலாவது சுற்று வெளிப்படுத்தி இருக்கிறது. கணிசமான பாயிண்ட்ஸை நாங்கள் இந்த முதல் ரவுண்டிலே பெற்றிருக்கிறோம். எதிர்பார்க்கப்பட்ட வெற்றிகள் சில எங்களுக்கு கிடைத்திருக்காவிட்டாலும், நூலிழையில் அல்லது மயிரிழையில் இழக்கப்பட்டிருந்தாலும், ஒட்டுமொத்தமாக பார்ப்பதானால் இது திருப்திப்படக்கூடிய ஒரு வெற்றி. இதுதான் ஆரம்ப நண்பர்களே, பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, இது ஆரம்பம், ஆரம்பம் மாத்திரம்தான். ஏனெனில் தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை வெற்றியின் விளிம்பிற்கு அல்ல, வெற்றிக்கே கொண்டு செல்கிற அந்த பாரிய அரசியல் பயணத்தை வழிநடத்துகிற புனிதமான கடமையை செய்ய போகிற கட்சியாக நாங்கள் விரைவிலே மாபெரும் எழுச்சியை பெறுவோம். உங்களுடைய தேசிய பேரவை அந்த எழுச்சியை பெறும். அதற்கு கட்டியம் கூடியிருக்கிறது இந்த தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலிலே சில இடங்களிலே நாங்கள் பச்சையாக மதவாதத்தை சந்தித்தோம். யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்திலே எங்களுடைய வேட்பாளருக்கு எதிராக, எங்களுடைய தலைமை வேட்பாளருக்கு எதிராக பாவிக்கப்பட்ட பிரயோகிக்கப்பட்ட ஆயுதங்களுக்குள்ளே முதல் ஆயுதமாக இந்த மதவாதம் சில அரசியல் கோழைகளாலே ஏவிவிடப்பட்டது. அதன் பின்னணியிலே யார் யாரோ எல்லாம் இருந்தார்கள். ஒரு மதவாத அமைப்பு அங்குமிங்குமாக சுவரொட்டிகளை ஒட்டி கடந்த 2 ஆண்டுகளாக ஓடித்திருக்கிற ஒரு மதவாத அமைப்பு இந்த முயற்சியிலே மும்முரமாக ஈடுபட்டது. அவர்கள் வெறும் ஏஜென்ட்ஸ் மாத்திரம்தான். அதற்கு பின்னாலே தமிழ் தேசியத்தின் எதிரிகள் இருந்தார்கள். இது யாழ்ப்பாண மாநகர சபை. இன்னொரு பிரதேச சபையிலே காரைநகரிலே நாங்கள் நிறுத்திய ஒரு இளம் பெண் வேட்பாளருக்கு எதிராக, அந்த பிள்ளை கூட இங்கே வந்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அவரை வீழ்த்துவதற்காக அவருடைய உறவினர்களை கொண்டிருக்கிற, உறவினர்களையும் கொண்டிருக்கிற ஒரு ஜாதிவாத கட்சி கடந்த தேர்தலிலே அங்குள்ள 6 வட்டாரங்களிலே 3 வென்றெடுத்த அந்த ஜாதிவாத கட்சி இந்த முறை ஒரு நிர்வாண அரசியல் நடனத்தையே அங்கே ஆடி காட்டியது. நாங்கள் சந்தித்தோம். அந்த பிள்ளை வெற்றி ஈட்டினார். அந்த வெற்றி முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பொழுது நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் தமிழ் தேசிய எழுச்சியிலே ஒரு ஜான்சி ராணி என்று சொன்னேன். ஜான்சி ராணி யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியவாதிகளுக்கு எதிராக குதிரை ஏறி ஆணுடையிலே வாளேந்தி தன்னுடைய பிள்ளையையும் தன்னுடைய மடியிலே தாங்கியபடி, ஒரு கையிலே பிள்ளை, மறுகையிலே தான் செலுத்துகிற குதிரையின் சேணம் மாத்திரமல்ல, அவளின் கையிலே வாளும் இருந்தது. நான் இதை கூறுவதற்கு காரணம், இந்த போராட்டத்திலே நாங்கள் பெற்றிருக்கிற வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. எங்களுடைய வேட்பாளர்கள் பண பலம் என்று, ஏனெனில் எங்களுடைய தமிழ் தேசிய பேரவைக்கு பெரிய அளவிலே யாரும் பண உதவி செய்வதாக இல்லை. ஆகவேதான் நிதி வறண்டுவிட்ட நிலையிலே நாங்கள் நிறுத்திய வேட்பாளர்கள் பண பலமின்றி இலட்சியத்தை நம்பி, இயக்கத்தின் குறிக்கோளை நம்பி, தங்கள் மன வைராகியத்தை நம்பி களத்திலே அல்லும் பகலும் போராடினார். நாங்கள் ஒரு பெண்மணியை இங்குள்ள ஒரு வட்டாரத்தில் நிறுத்தினோம், அத்தியடி வட்டாரத்திலே. கடைசி நேரத்திலே நாங்கள் நிறுத்தியிருந்த நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு இளம் பெண் வேட்பாளரை ஆளுங்கட்சியோடு தொடர்புடைய அவருடைய சொந்த சகோதரன் மற்றும் உறவினர்கள் கொடுத்த மன அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் வேட்பாளர் பட்டியலிருந்து இழக்க வேண்டியிருந்தது. இருந்தும் சில மணி நேரத்திற்குள்ளே நாங்கள் ஒரு பெண் வேட்பாளரை தேர்ந்தெடுத்தோம். அவர் யாழ்ப்பாணத்திற்குரியவர் அல்ல, அவருடைய கணவர் யாழ்ப்பாணத்துக்குரியவர். அவரும் கணவரும் யாழ்ப்பாண நகரை சேர்ந்தவர் அல்ல, சமீபத்திலே இங்கே குடியேறி இருக்கிறார். அந்த இளம் பெண் சட்டத்தரணியை அவர் தாய்மையை இன்னும் சில வாரங்களில் எதிர்நோக்க இருக்கிறார் என்கிற நிலையிலும் கூட நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். நம்புங்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அவருடைய அந்த டெலிகேட் ஹெல்த், மிக மென்மையான தேக ஆரோக்கியம், தொடர்ந்து அளிக்கப்படுகிற மருத்துவ சிகிச்சை, சில நாட்களிலே இன்னும் அடுத்து வரும் சில நாட்களிலே அவர் அடைய போகிற தாய்மை காரணமாக அவரை நாங்கள் அந்த வட்டாரத்திலே கால் பதிக்க கூட அனுமதிக்கவில்லை. அவருக்காக எங்கள் இளைஞர்கள், குறிப்பாக ரெண்டொரு வேட்பாளர்கள், அந்த வட்டாரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பட்டியல் வேட்பாளர், இன்னும் ஒரு வட்டார வேட்பாளர், இப்படி இளைஞர்கள் இரவும் பகலும் பிரசாரம் செய்ததன் காரணமாக வெறும் 53 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வட்டாரத்திலே கால் பதிக்காத அந்த வேட்பாளர் வெற்றி வாய்ப்பு இழந்தார். இன்னொரு வட்டாரத்திலே ஒரே ஒரு வாக்கு. அது ஒருவேளை நீதிமன்றத்துக்கு முன்னாலே அந்த விவகாரம் போகக்கூடும். நான் இதை ஏன் கூறுகிறேன் என்றால், இந்த வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. இயக்கத்தை நம்பி, அதன் குறிக்கோளை நம்பி, அதன் கொடியின் கீழே படை அணியாக திரண்டிருந்த எங்கள் இளைஞர்கள், யுவதிகள், அரசியல் நடவடிக்கையாளர்கள், அரசாங்க கட்சியின் பணபலம் அதிகார பலத்துக்கு எதிராக, அந்த அதிகார பலம் எந்த அளவுக்கு இங்கே மதுவிலையும் காசையும் பட்ட பகலிலே வாக்காளர்கள் சிலர் பார்க்கத்தக்கதாக விநியோகித்தது என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும், எங்களுக்கும் தெரியும். இதைவிட வேறு சிலர் எத்தனையோ ஆயுதங்களை பாவித்தார். இருந்தும் நாங்கள் முதல் நிலையை யாழ் மாநகரத்திலே முதல் நிலையை நூலிழையிலே தவறவிட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் இன்றைக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடக்கில் கிழக்கின் சில இடங்களில் நாங்கள் பெற்றிருக்கிற இந்த ஆரம்ப வெற்றி அடுத்து வரும் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ளே ஒரு மாபெரும் அரசியல் தலைமை மாற்றத்தை, தமிழினத்தின் தலை விதியையே மாற்றி அமைக்கும் விதத்திலே கொண்டு வரும் என்று நான் இப்பொழுதே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இது வெறும் தேர்தல் போராட்டம் அல்ல. இங்கே ஆட்சி அமைப்பதற்கெல்லாம் யார் யாரோ இன்றைக்கு தமிழரசு கட்சியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவர் சொல்கிறார், எங்களுக்குத்தான் முதல்நிலை, எனவே மற்றவர்கள் ஒதுங்கி வழிவிட வேண்டும், எங்களை ஆதரிக்க வேண்டும். அவர் உச்சரிக்கக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்கிறார். அவ்விதம் ஆதரிக்க வேண்டியது அவருடைய தார்மீகம் என்று கூறுகிறார். தார்மீகத்துக்கும் அந்த தம்பிக்கும் என்ன சம்பந்தம் என்று எனக்கு இந்த வினாடி வரையிலே தெரியாது. ஆனால் அவர் ஒன்றை மறந்துவிட்டார். முதல் நிலை அவர்களுக்கு பல சபைகளிலே கிடைத்திருக்கலாம், ஆனால் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு அந்த சபைகளை அமைப்பதிலே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. பல சபைகளிலே தீர்மானிக்கிற சக்தியாக நாங்கள் இருக்கிறோம். வேறு சில சபைகளிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருக்கிறது. தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கிற கட்சிகளை பொறுத்தமட்டிலே மூன்று அணிகளாக நாங்கள் பிரிந்திருக்கிறோம். இரண்டு அரசியல் அதிகாரத்திமிருடன் பவனி வந்த இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலிலே திட்டவட்டமாக ஒட்டுமொத்த வாக்களின் அடிப்படையில் பார்த்தால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ் தேசியத்தின் மீள் எழுச்சிக்கான திட்டவட்டமான வெளிப்பாடு. இந்த பின்னணியில் தான் சபைகள் அமையும். யாரும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தமட்டிலே ஒரு பொறுப்பு வாய்ந்த மக்கள் இயக்கமாக எங்கள் சபைகள் அமைய வேண்டும், நிர்வாகம் அமைய வேண்டும், அந்த சபைகள் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பதிலே எங்களுக்கு இருக்கின்ற இயல்பான பொறுப்பினை தட்டி கழிக்காமல், அதே நேரத்தில் தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் நேற்றைய தினம் குறிப்பிட்டது போல கொள்கை அடிப்படையில், குறிக்கோளின் அடிப்படையில், தமிழ் தேசியத்தின் நலனின் அடிப்படையில், எங்கள் மக்களின் எதிர்கால நலன்களின் அடிப்படையில் தான் நாங்கள் எவருக்கும் இந்த விடயத்திலே கை கொடுக்க முடியும், ஒத்துழைக்க முடியும். அந்த விடயத்திலே உங்களுடைய இந்த தமிழ் தேசிய பேரவை உறுதியாக இருக்கிறது. நீங்கள் பலர் இங்கே வந்திருக்கிறீர்கள், நீண்ட தூரத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். இங்கே தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் உட்பட பல நண்பர்கள் தம்பிகள் பேச இருக்கிறார்கள். நான் அதிகம் பேசக்கூடாது. ஆனால் ஒன்றை நான் உறுதியாக சொல்ல முடியும். இது எங்களுடைய தேச விடுதலை போராட்டத்தில் ஒரு சிறிய அம்சம் மாத்திரமே. தேர்தல்கள் வரும் போகும், அது மக்களின் மன விருப்பத்தை உலகிற்கு எடுத்து காட்டுகிற அரசியல் ரீதியான பொறி முறைகள் மாத்திரமே.
ஆனால் அவை ஒட்டுமொத்தமாக அவை எங்களுடைய விடுதலை போராட்டம் அல்ல. விடுதலை போராட்டத்தில் ஒரு சிறிய பங்கினைத்தான் தேர்தல்கள் வகிக்க முடியும். அதனால் தான் நாங்கள் உங்கள் எல்லோரையும் இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் நிறுத்திய போராளிகளான உங்கள் எல்லோரையும், வெற்றி பெற்றவர்கள், வெற்றி பெற தவறியவர்கள், இந்த தேர்தல் முறையின் கீழே வெற்றி பெற தவறினாலும் எங்களுடைய இயக்கம், உங்களுடைய இயக்கம் தமிழ் தேசிய பேரவை நீதியாக பலருக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய விதத்திலே ஒரு பொறிமுறை ஒன்றை வகுக்கின்ற பொழுது அந்த பொறிமுறையின் கீழே இந்த சபைகளை உடனடியாக அலங்கரிக்கவிட்டாலும் அடுத்து வரும் ஆண்டுகளிலே அலங்கரிக்கும் சந்தர்ப்பத்தை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் மாத்திரமல்ல, அப்படி பெற தவறுகின்றவர்கள் உட்பட நீங்கள் அனைவரும் தமிழ் தேசத்தின் விடுதலைக்கான போராட்டத்தில் ஜனநாயக போராளிகள் என்ற முறையிலே, எதிர்கால தலைமைக்கு உரியவர்கள் என்ற முறையிலே இந்த நீண்ட யாத்திரையை அது எங்கே கொண்டு செல்லப்பட வேண்டுமோ அந்த இடத்திற்கு வெற்றிக்கு கொண்டு செல்லுகிற அந்த இலட்சிய பயணத்திலே இறுதி வரை ஒன்றாக, ஒற்றுமையாக, ஒரே கொடியின் கீழ், ஒரே தலைமைத்துவத்தின் கீழ், ஒரே லட்சியத்துடன் பயணிக்க தயாராகி இருக்கின்ற போர் படையைச் சேர்ந்தவர்கள் என்ற ரீதியிலே நாங்கள் அனைவரும் எதிர்காலத்தை நம்பிக்கையோடு சந்திப்போம். எங்கள் சமூகம், இளம் சமுதாயம் இன்றைக்கு எந்த அளவுக்கு யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிந்த பின்னரும் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்ட சமூக சீர்கேடுகள் காரணமாக எந்த அளவுக்கு இன்றைக்கு பலவீனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதையெல்லாம் நாங்கள் சந்திப்போம். சமூக ரீதியிலே இன்றைக்கு எங்கள் இளம் சமூகம் சந்தித்து கொண்டிருக்கிற, எங்கள் கலாச்சாரம் கண்டிருக்காத இந்த பாரிய தீய இன்ஃபில்ட்ரேஷன்ஸ், ஊடுருவல்கள் அனைத்தையும் தமிழ் தேசத்தின் மண்ணிலிருந்து, தமிழ் மண்ணிலிருந்து துடைத்தெறியக்கூடிய விதத்திலே சகல முனைகளிலும், சாத்தியமான சகல வழிகளிலும் தமிழ் தேசிய பாசறை உங்கள் போர் வாளாக சுழன்று சுழன்று போரிடும் என்று கூறி என்னுடைய இந்த சிற்றுரையை நான் நன்றியோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நன்றி.